அதனால் இங்கே கட்டளையை கடைபிடித்து வாழக்கூடியவர்கள் என்று பார்க்கும்போது எந்த கட்டளை? கடவுள் சிநேகம் குறித்த கட்டளை குறித்து கடைபிடித்து வாழ்கிறவர்கள் தான் இங்கே சொல்லப்படுகிறது. அதுதான் நற்கருணையை புசிக்கும் செயல். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருவது. அவருக்கு உகந்தவை எது என்றால் அவரோடு உடன்படிக்கை செய்து கொண்டு அவருடைய பிள்ளையாக வேண்டும் என்று அவரிடம் தினமும் கோரிக்கை வைப்பதுதான் கடவுளுக்கு உகந்த செயல். அதுக்கப்புறம் தான் நீ மண் உலகத்துல வந்து அறநெறியாளராக வாழ்றியா இல்லையா என்பதெல்லாம் ரெண்டாம் பட்சம். முதலில் அவருக்கு தேவை என்பது நம்முடைய உறவு, நம்முடைய இசைவு, நம்முடைய பதில் உரை, அவருடைய அழைப்பிற்கு நாம் கொடுக்கும் பதில் உரை என்ன, அது அவருடைய அழைப்புக்கேற்ப நீங்க நாம் பதில் உரை கொடுக்கும் பொழுதுதான் அவருக்கு உகந்தவற்றை நாம் செய்கிறோம். இது ரெண்டும் செஞ்சு வாங்கயா, அந்த வளமை எல்லாம் தானா கிடைக்கும் என்று இங்கே சொல்கிறார். வளமையை தான் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் எல்லோரும். எல்லாருக்கும் தெரியும், கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம். என்ன இங்க என்ன கேட்கிறாங்க? வளமையை தான் கேட்கிறாங்க, அதையும் நீ பெற்றுக்கொள்வ. கடவுளின் உறவை கேட்கிறாயா, அதையும் பெற்றுக்கொள்வாய். எதை கேட்டாலும் அப்படின்னா இது கிடைக்காது என்று நம்முடைய நம்பிக்கையை தளரச் செய்பவர்கள் என்ன செய்கிறார்கள்? இதை கேட்காதே என்று சொல்கிறார்கள். இதை நம்புகிறவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதை தான் நான் கேட்பேன் என்று சொல்லி அந்த திருப்பலிக்கு போய் என்னை கடவுளின் பிள்ளைகளில் ஒருவராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய பிள்ளையில ஒருவராக என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று நாம் திருப்பலியில் கேட்கிறோம். இது கிடைக்காது என்று அவர்கள் சொல்கிறார்கள். இதை நம்பாதவர்கள் இது கிடைக்கும் என்று நாம் நம்பி கேட்கிறோம். அதுதான் அவர் சொல்கிறார், நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம், ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம். அதான் திருப்பலிக்கு போகிறோம். அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம். திருப்பலிக்கு போறதுனால அந்த உடன்படிக்கை தான் அவருக்கு உகந்தவை. அந்த உகந்தவற்றையே நாம் செய்து கொண்டு வருகிறோம். ஆனால் நாம் அதை கேட்டால் கிடைக்கும். கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம், மகன் இயேசு கிறிஸ்துனா நற்கருணை ஆண்டவராகிய அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு, புரியுதா? இதை எடுத்துட்டு நீங்க அடுத்ததுக்கு போகக்கூடாது, இதை வைத்து கொண்டுதான் போக வேண்டும். நம்பிக்கையோடு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். வெறுமனை போய் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்தினார் அது அறநெறி, அது கத்தோலிக்க நெறி அல்ல, அது கடவுளின் குடும்பத்திற்கு செல்லும் நெறி அல்ல, அது அறம் செய்யும் நெறி. எது? இந்த நம்பிக்கை இல்லாமல் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவது என்பது. இதைதான் இந்த வளமை நற்செய்தியை நம்பக்கூடிய குருக்கள் இந்த இடத்தை விட்டு விடுவார்கள். இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு என்றால் வரலாற்று நாயகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை, அவரிடம் என்ன நம்பிக்கை? நாம இறந்தான்னு நம்புகிறதா, அவர் கடவுள் நம்புறதா? எதை எந்த நம்பிக்கை உங்களுக்காக மீட்பு கொடுக்கும்? அதெல்லாம் மீட்புக்கான வழி இல்லை. நற்கருணை ஆண்டவர் அவர்தான் மீட்புக்கான வழி. அந்த உடன்படிக்கை தான் மீட்புக்கான வழி என்று நீங்கள் நம்பினால் அதுதான் இயேசு கிறிஸ்துவிடம் வைக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்கும். அதுதான் நம்பிக்கை. அதான் நீங்க சொல்ற அவருடைய மகன் இயேசு, அதான் நற்கருணை ஆண்டவராகி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரது கட்டளை. புரியுதா? இந்த நற்கருணை ஆண்டவரிடம் நம்பிக்கை வைத்து செயல்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய கட்டளை. இங்க என்ன வளமை நற்செய்தியாளர் எதை எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால், ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவதுதான் இயேசுவின் கட்டளை என்று எடுத்துக்கொள்கிறார். இல்லையாப்பா, நீங்கள் நற்கருணை ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய இதொழிய, நம்பிக்கையை விட்டு விட்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று சொல்வது அது இயேசு கிறிஸ்துவின் கட்டளையே அல்ல. ஏனென்றால் நான் ஒருவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்றால் அந்த நபருக்கும் அந்த நிலைவாழ்வை பெற்றுத்தர வேண்டும் என்று நான் சிந்தித்தால்தான் அந்த நபரை நான் அன்பு செலுத்துகிறேன். அதனால்தான் இதுதான் நற்கருணை ஆண்டவராகிய அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் அவரது கட்டளை. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார். புரியுதா? கடவுளுடைய கட்டளையை கடைபிடிப்பவரும் இணைந்திருக்கிறார் என்று வந்தால் எங்க போகணும்? நற்கருணை ஆண்டவரோடு தான் இணைந்திருக்க முடியும். அதுதான் கடவுள். கடவுளோடு இணைந்திருக்கும் செயல் என்பதுதான். அப்படியே பிரசன்னத்தை உணர்ந்து கையை தூக்கி கண்ணை மூடிட்டு ஆன்னு சொல்றதுக்கு பேரு அவரோடு இணைந்திருக்கும் செயல் அல்ல. வெளி அடையாளத்தோடு நற்கருணையில் தான் நிச்சயமாக தூயாவியானவர் இருக்கிறார் என்று நம்பி அதை புசிக்கும் பொழுது நாம் அவரோடு இணைந்திருக்கிறோம் என்று நம்ப வேணும். இதுதான் அவர் சொல்றார். இதுவே அவரது கட்டளை. கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார் என்றால் நற்கருணை ஆண்டவரை புசித்து வாழ்கிறவர்கள் அவரோடு இணைந்திருக்கிறார். கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார். ஏற்கனவே பார்த்தோம், இணைந்திருக்கிற நேற்று இதெல்லாம் பார்த்தோம். அந்த குடும்பத்தில் இணைந்திருப்பது, கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்றால் நாம் கடவுளின் குடும்பத்தில் இணைந்து விட்டோம் என்றால் நாம் கடவுளோடு இணைந்து விடுகிறோம், இயேசுவோடு இணைந்து விடுகிறோம். கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூயாவியால் அறிந்து கொள்கிறோம். சரியா? இந்த தூயாவி என்பது எங்க இருக்கிறது? நற்கருணை ஆண்டவரிடம் இருக்கிறது. அதை நம்பி அவரோடு இணையும் பொழுது நாம் தூயாவியாரோடும் இணைந்து கொள்கிறோம். அந்த தூய ஆவியானவர் தான் எங்க நற்கருணையில் இருந்து செயல்படும் தூய ஆவியானவர் தான் நமக்கு சில அடையாளங்களை கொடுத்து நாமும் கடவுளோடு இணைந்து இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தி காட்டுகிறார்.
அவர்களை தான் புனிதர்கள் என்றெல்லாம் அழைக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, இங்கதான் பிரச்சனைக்கு வரார். எங்க 4வது அதிகாரத்துக்கு வருகிறார். இதுவரையிலும் இதுல வந்து 22, இப்ப 3:22 பார்த்தோம். 3:22 இருந்து பார்த்து வந்தோம். அதுல இப்ப 4வது அதிகாரம் 6 வரை பார்க்க வேண்டும், 6வது வசனம் வரை பார்க்க வேண்டும். அந்த 4வது அதிகாரம் இந்த இடத்தில் தான் தொடங்குகிறது. என்னென்றால், அன்பார்ந்தவர்களே, தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளும் எல்லோரையுமே நம்பிவிடாதீர்கள். புரியுதா? இந்த இடம் தான் நம்மளுக்கு முக்கியமான, ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். யாருக்கு? அருங்கொடை இயக்கத்தினர்கள். அருங்கொடை இயக்கத்தினர் மட்டும் இல்ல, அன்னை மரியாளையும் சொன்னேன் அல்லவா, கடவுளின் தாயாகி அன்னை மரியாளை சொன்னேன் அல்லவா. இந்த அன்னை மரியாதை குறித்து பல தப்பறைகள் இதற்கு முன்பு இருந்து வந்தன. இன்றைய அந்த தப்பறையெல்லாம் ஒளிந்து விட்டது என்று வைத்துக் கொள்வோம். அதெல்லாம் தெளிவு கண்டு விட்டார்கள், தெளிவான நிலை அடைந்து விட்டது திருச்சபை என்பதால் அவையெல்லாம் தப்பறை என்று முடிவெடுக்கப்பட்டு ஒதுக்கிவிட்டு இப்பொழுது தெளிவான நிலையில் இருக்கும் பொழுது அடுத்த கட்டமாக 1952 உருவான ஒரு தப்பறை தான் எது என்றால் அருங்கொடை இயக்கம். இந்த அருங்கொடை இயக்கத்தில் என்ன தப்பறை அப்படி இருந்து விட்டது என்றால் இதுதான் இருக்கிறது. என்ன தப்பறை என்றால், நற்கருணை இல்லாமல் மீட்பு பெறலாம் இப்படி சொல்றது ஒரு தப்பறை. அதுதான் மேற்கோள்லாம் அந்த ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது சொல்லுவோம். எக்குமெனிசம், கிறிஸ்தவ ஒன்றிப்பு செயலுக்கு இந்த புரிதல் தேவை என்பதால் ஆங்கிலத்தில் சில விளக்க உரைகள் தந்து வருகிறோம். அதற்கு மேற்கோள்கள் காட்டி இதை தெளிவுபடுத்துகிறோம். என்ன என்றால், நற்கருணை இல்லாமல் மீட்பு இல்லை, அதனால் திருச்சபை இல்லாமல் மீட்பு இல்லை, அதனால் திருச்சபைக்கு வெளியே மீட்பு இல்லை என்பது இரண்டாம் வத்திக்கான் சங்கம் சொல்கிறது. இதை மாற்றிவிட்டதாக பல குருக்கள் நம்மை திசைத்திருப்பார்கள், நம்பாதீர்கள். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அதை மாற்றவும் இல்லை, சிசிசி மாற்றவும் இல்லை, கேனன் லா என்று சொல்லக்கூடிய திருச்சபையின் சட்டம் அதை மாற்றவில்லை, எங்கேயுமே மாற்றப்படவில்லை. ஆனால் மாற்றப்பட்டு விட்டதாக நம்மிடம் என்றால் பொதுநிலையினரிடம், பொதுநிலையினர் என்று இல்லை, ஆன்மீகவாதிகள் என்று சொல்கிறோம் அல்லவா, ரிலீஜியஸ் பீப்புள் என்று சொல்கிறோம் அல்லவா, அவர்களிடம் கூட என்ன சொல்கிறார்கள் என்றால், இது இப்போ அப்படி இல்லை, திருச்சபை வெளியிலேயும் மீட்பு இருக்கு. இல்லப்பா, திருச்சபை வெளியில மீட்பு இல்லைன்னு சொல்லாத, அவ்வளவுதான் சொல்லியிருக்கு. மீட்பு இல்லைன்னு சொல்லல திருச்சபை. ஆனால் அந்த திருச்சபையில் தான் மீட்பு. அடுத்து எதுல இருக்கு? நற்கருணை ஆண்டவர் மூலமாக தான் மீட்பு என்பதை நாம் சொல்கிறோம். அதனால் இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள் ஒரு தப்பறை போதிக்கிறார்கள். இந்த தப்பறை தான் என்ன என்றால், நற்கருணையை நம்பாதவர்களுக்கும் மீட்பு. எப்படி தப்பறையாக மாறுகிறது என்றால், பெந்தகோஸ்துக்காரர்கள் அந்த நற்கருணையை நம்புவதில்லை. அவர்கள் நற்கருணை இல்லாமல் அதாவது மீட்புக்கு நற்கருணை தேவையில்லை என்று போதிப்பவர்கள் பெந்தகோஸ்காரர்களும் மற்ற சபையினரும். அந்த பெந்தகோஸ்து சபையில ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறார்கள். அந்த இயக்கம் ஆரம்பித்து என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த தூயாவி தங்களிடம் இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். அதற்கான அடையாளங்களை காட்டுகிறார்கள். உடனே இந்த அருங்கொடை இயக்கத்தினர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அதை நம்புகிறார்கள். அது தூய ஆவியின் அடையாளம் என்று நம்புகிறார்கள். அங்கு நம்பும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், தூய ஆவியானவர் நற்கருணையை நம்பாதவர் மீதும் இறங்கி அவர்களை அருள்பாலிப்பார், அவர்களை அபிஷேகம் செய்வார் என்றெல்லாம் இவர்கள் நம்பும் பொழுது இவர்கள் இந்த நம்பிக்கையை விட்டு விடுகிறார்கள். எந்த நம்பிக்கையை விட்டு விடுகிறார்கள் என்றால், நற்கருணை மூலமாக தான் மீட்பு என்ற நம்பிக்கையை விட்டுவிட்டு நற்கருணை இல்லாமலும் மீட்பு பெறலாம் என்ற ஒரு தப்பறையை நம்ப தொடங்கிவிடுகிறார்கள். இந்த நம்பிக்கையை தான் அவர்களுடைய இயக்கத்தின் மூலமாக திருச்சபைக்குள் பரப்பி வருகிறார்கள். அதனால் இது ஒரு தப்பறை. இவர்கள் போதிப்பது என்பது வாயினால் வார்த்தைகளால் சொல்லப்படாமல் இம்ப்ளைடு என்று சொல்லுவோம். இம்ப்ளைடு ஹெரசி அப்படின்னா தமிழ்ல, இங்க ஆங்கிலத்தில் ஒரு புது வார்த்தையை சொல்கிறேன். எக்ஸ்பிளிசிட் அப்படின்னா வெளிப்படையாக இல்லாத மறைமுகமான ஒரு தப்பறையை நம் உள்ளத்தில், நம் வாயில வராது, ஆனால் உள்ளத்தில் அதுதான் இருக்கிறது. ஒவ்வொரு அருங்கொடையாளர்கள் உள்ளத்திலும் இதுதான் இருக்கிறது. நற்கருணை என்பது தூயாவியின் அபிஷேகத்தை பெறுவதற்கு தொடர்பற்றது, தேவையில்லாதது என்று நம்பி நற்கருணை இல்லாத ஜெபத்தை சொல்லி தங்களிடம் தூயாவியின் தூண்டுதல் இருப்பதாக சொல்லிக் கொள்கிறார். அதுவும் இந்த தூண்டுதல் எங்கிருந்து கிடைக்கப்பட்டது? பெந்தகோஸ்து சபையிலிருந்து கிடைக்கப்பட்ட தூண்டுதலினால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் அருங்கொடை இயக்கம். எனவே அந்த இயக்கம் உண்மையிலேயே தூயாவினால் கொடுக்கப்பட்டதா என்று என்ன செய்ய வேண்டும்? சோதித்தறிய வேண்டும் என்று சொல்கிறார். அன்பார்ந்தவர்களே, தூயாவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாக சொல்லிக் கொள்ளும் எல்லோரையும் நம்பிவிடாதீர்கள். அருங்கொடை இயக்கத்தை உடனே நம்பிராதீர்கள். அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள். இந்த அருங்கொடை இயக்கத்தினர் சொல்லக்கூடிய அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா? அருங்கொடை இயக்கம் என்பது கடவுளிடமிருந்து வந்ததா? அவர் ஏற்படுத்திய ஒரு இயக்கமா என்று சோதித்தறியுங்கள். ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். அப்பயே 2000 வருஷத்துக்கு முன்னாடியே போலி இறைவாக்கினர் தோன்றியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அந்த போலி இறைவாக்கினர்கள் உலகம் முடிவு வரை இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். யார் இந்த போலி இறைவாக்கினர்கள் என்றால், இப்பொழுது சொல்வது எளிது. ஏனென்றால் நமக்கு வழிவகுத்து சென்று விட்டார். அதை சென்றவர்களை வழிவகுத்து வைத்திருக்கிறார் நமது போப்பாண்டவர், கடந்த போப்பாண்டவர் 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் எளிதில் சொல்லிவிட்டு போய்விட்டார். போலி இறைவாக்கினர் என்று அவர்களை புண்படுத்தி சொல்லாமல் அவர்களெல்லாம் வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் என்று ஒரே வார்த்தையில் சொல்லி தெளிவாக அவர்களை நம்மிடமிருந்து பிரித்து விட்டார். எவ்வளவு அழகான வார்த்தை, பலமுறை அதை பாராட்டி இருக்கிறேன். ஏனென்றால் இந்த வார்த்தை கிடைக்காமல் நான் எல்லாம் திணறி கொண்டிருந்தேன் ஏறக்குறைய 20-30 ஆண்டுகளாக. இவர்களை எப்படி புரிய வைப்பது? மக்களை புரிய வைக்க முடியாமல் அதை விளக்கி விளக்கி சொல்லும் பொழுது பல மணி நேரம் ஆகிவிடுகிறது. அந்த வளமையை சொல்ல வருவது. அவர் அழகாக ஒரே வார்த்தையில் வளமை நற்செய்தி என்று நெத்தியடியாக அந்த சாத்தானுடைய நெத்தியடி என்றால் என்ன? அதாவது துப்பாக்கி எடுத்து சுடும் பொழுது அந்த நெத்தியில் சுட்டால் என்ன ஆகும்? அடுத்த நொடி இறந்து விடுவான். அதனால் அதற்கு பேர் நெத்தி அடி. அது போன்று ஒரு அடி அடித்தார். அது வரலாற்றில் யாராவது அப்படி செய்திருக்கிறார்களா என்றால் எனக்கு இதுவரை தெரியவில்லை. தெளிவாக பிரித்து காட்டிவிட்டார். ஒரே நொடியில் ஒரு அன்னப்பறவை அந்த பாலையும் நீரையும் பிரிக்கும் என்று சொல்வார்கள். அது கூட சிறிது காலம் பிடிக்கும் அதற்கு பிரித்தெடுக்க. ஆனால் இவர் ஒரே நொடியில் ரெண்டையும் பிரித்து விட்டார். வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் வேறு, சிலுவை நற்செய்தியை நம்புகிறவர்கள் வேறு. இரண்டும் ஒருவரே அல்ல. நாங்கள் நம்புவது சிலுவை நற்செய்தியை என்று ஒரே வார்த்தையில் சொன்னார் அல்லவா? அதுதான் நீங்க சொல்கிறார். போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர். போலி இறைவாக்கினர் யார் இப்ப தெளிவா தெரிஞ்சிருக்கணும். வளமை நற்செய்தியை போதிப்பவர்கள் போலி இறைவாக்கினர்கள். அதனால்தான் அருங்கொடை இயக்கத்தை சொல்கிறோம். ஏனென்றால் அவர்கள் அந்த அருங்கொடை என்ற அந்த ஒரு வார்த்தையே வளமையை குறிக்கும் செயல். அடையாளங்களை தேடுவதும் வளமையை தேடும் செயல்தான். அதனால்தான் அடையாளங்கள் கேட்டபோது இயேசு அவர்களை சாடுகிறார். உங்களுக்கு நான் யோனாவை தவிர வேற எந்த அடையாளமும் தரமாட்டேன் என்று சொல்கிறார். அவர் எந்த அடையாளமும் இதுவரையில் செய்ததில்லை. அவர் செய்த புதுமைகள் எல்லாம் அடையாளங்களே இல்லை. நீ அடையாளத்தை பார்த்தா என்கிட்ட வரக்கூடாதுன்றார். அவர் செய்ததெல்லாம் ஏற்கனவே நம்பியவர்களுக்கு உதவி செய்து அவர்களுக்கு விண்ணரசின் முன் சுவையை கொடுத்தார் என்று நாம் பல முறை பார்த்திருக்கிறோம். அதனால் அடையாளங்கள் அவர் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் அடையாளங்கள் என்பது